ஹாய், வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான வீடியோ என்னென்னா, நம்ம வீட்டில் காலை சாப்பாடு தாங்க. என்ன சாப்பாடுனா, திணை அரிசி திணை அரிசி கஞ்சியும் பாசிப்பருப்பு துவையலும் தாங்க. ஏன்னா வெயில் சரியான வெயிலாக இருக்கும் இல்லையா, அதனால் என்ன ஐட்டம் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கஞ்சி ஐட்டம் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா. அதனால் திணை அரிசி வாங்கிட்டு வந்தது இருந்துச்சு. அதை போட்டு நீ க கஞ்சி வச்சு சாப்பிட சொல்லிட்டு அந்த கஞ்சியும் அதுக்கு பாசிப்பருப்பு துவையல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் பாசிப்பருப்பு வந்து வறுத்தாச்சு. ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு நாலு வெள்ளைப்பூண்டு போட்டு அது கூட கொஞ்சம் உப்பு வச்சு சேர்த்து நம்ம அரைக்க வேண்டியதாங்க. திணை அரிசி வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறனால குழந்தைகளுக்கு வந்து வாரத்தில் ரெண்டு வாட்டியாச்சும் திணை அரிசி கொடுக்குறது வந்து ரொம்ப நல்லதுங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, வியூஸ் போகுது, பட் சப்ஸ்கிரைப் ஆக மாட்டேங்குதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரெண்டாவது வந்து குடும்பமாக உட்காந்து நம்ம சாப்பிடும்போது சந்தோஷமாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் அடிக்கடி இப்படி தாங்க நாலு பேர் ஒன்றா தாங்க உட்காந்து சாப்பிடுவோம். அதான் சொல்லுவாங்களே, கஞ்சியாக இருந்தாலும் கரைச்சி குடிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி நாலு பேரும் உட்காந்து ஒன்றா தான் சாப்பிடுவோம். அது ஒரு அது ஒரு சந்தோஷந்தாங்க. குடும்பமாக நீ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் இருக்கிறதுக்கு நாலு பேரும் உட்காந்து ஒரு குடும்பமாக உட்காந்து சாப்பிடுங்கிறது வந்து கிடைக்காத ஒன்று தாங்க. அதனால் நாங்கள் கிடைச்ச நேரம் முடிஞ்ச வரைக்கும் எப்பயுமே ஒன்றா இருந்தோம்னா இதே மாதிரி தான். பாப்பா ஸ்கூல் போகாமல் வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த மாதிரி ஒன்றா தாங்க சாப்பிட்டு பார்ப்போம். இது வரைக்கும் எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். எங்களை மாதிரி யூடியூபருக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட் வந்து மனசுக்கு கொஞ்சம் நிறைவாக இருக்கும். நன்றி.